சிசேரியனுக்கு நாள் பார்த்து ஆப்ரேஷன் பண்ணி குழந்தையை வெளியே எடுக்கலாமா, இது சரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது தவறு. உங்களை நீங்களே காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கு ஒரு பதில் வச்சுருப்பீங்க. சரி, எப்படியும் ஆப்ரேஷன் பண்ணுறதுன்னு முடிவாகி போச்சு, அதை ஏதோ ஒரு நேரத்தில் ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கிறதுக்கு பதிலாக ஒரு நல்ல நேரத்தில் எடுத்தோம் அப்படின்னா அந்த குழந்தை நல்லா ஆரோக்கியமாக இருக்கும் இல்லையா? தவறு. இன்னைக்கு நாள் நல்லா இருக்குங்கிறது மட்டும்தான் ஒரு ஜோதிடருக்கு தெரியுமே ஒழிய, இந்த குழந்தை எத்தனை மணி துளிகளில் பிறந்தா அதனுடைய முழு வாழ்க்கைக்கும் கரெக்டாக இருக்குன்னு எந்த மனிதனுக்கும் தெரியாது. இதை வச்சு நீங்கள் ஒரு குழந்தையை வெளியெடுத்தீங்கன்னா அது முற்றிலும் தவறு. ஒரு மனிதனுக்கு பிறப்பு இறப்பு இந்த ரெண்டையும் கடவுள் தான் முடிவு பண்ணணுமே தவிர எந்த ஜோதிடரும் இதை முடிவு பண்ணக்கூடாது. நீங்க ஜோதிடரை ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. எனக்கு தெரிஞ்சு எந்த ஜோதிடரும் இதை முன் வர மாட்டாங்க. பட் நீங்க ஃபோர்ஸ் பண்றீங்க, நீங்க பணம் கொடுக்குறீங்கன்னா வேற வழி இல்லைன்னு நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். ஆனால் நீங்கள் எத்தனை கோடி ரூபா கொடுத்தாலும் இந்த ஆயிலே கணிக்க மாட்டேன், இந்த சிசேரியனுக்கு நாளும் நான் குறித்து கொடுக்க மாட்டேன். அதே மாதிரி தொழில் தர்மம்னு ஒன்று இருக்குது. நீங்கள் எத்தனை ரூபா கொடுத்தாலும் என் தொழிலை நான் தப்பாக செய்ய மாட்டேன். இந்த மாதிரி உங்கள் தொழிலே நீங்கள் தொழில் தர்மமாக இருந்து பாருங்கள், இந்த தொழில் வந்து உங்களை காப்பாற்றும்.